சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாப்பாவோட பர்த்டே, பெரிய பாப்பாவோட பர்த்டே அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
கூடுதுறைக்கு வந்திருக்கோம். வந்து சாமி கும்பிட்டு போய் வீட்டுல கேக் வாங்கி வச்சிருக்காங்க, போய் கட் பண்றது. ஓகேவா? சாமி கும்பிட்டு வந்துடலாம். போலாமா?
போகலாம். உங்க மேல கோபுரத்தை காமிச்சிட்டு இருக்கிறாரு. யாரு இல்ல, கோபுரத்தை காமிச்சிட்டு நமக்கு தெரியல.
கையில புத்தாடு தான் நடை.
லாரி எடுத்துட்டு வருது.
சாமி கும்பிட்டு
ஆ, அமேசான் காட்டுல இருந்து புடிச்சிட்டு வா. பூண்டு போட்டு இல்லைன்னா வலை போட்டு புடிச்சிட்டு வா.
உங்க அப்பா தான் வந்து இங்க நிக்கணும்.
செம்மையா இருக்கு. இதெல்லாம் இப்பதான் வாங்குறேன். செம்மையா இருக்கு.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மேலதான். ஓகே, குருவி சவுண்ட் எல்லாம் கேக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் நிறையாவே இருக்கு. பாப்பாங்க ரெண்டு பேர் இருக்காங்க அங்க. இந்த சைடு ஆறு இருக்குங்க. பார்த்துட்டு இருக்காங்க பாப்பாங்க.
அம்மா இங்க பாருங்க, காவேரி ஆறு தெரியுது.
ம், ஆறு பாருங்க, காவேரி ஆறு தெரியுது. முன்னாடி போங்க ரெண்டு பேரும்.
ஆ போறேன்.
பொன்னி சாமி கும்பிடுங்க, நின்று அங்க நின்று கும்பிடுங்க.
ஆ
ஓம் நமச்சிவாயம். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா பவானி கூடுதுறை, அதாவது சங்கமேஸ்வரர் ஆலயம், சங்கமேஸ்வரர் வே வேதநாயகி ஆலயங்க. இது வந்து திருநானா கூடுதுறைன்னு சொல்லுவாங்க. பவானி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர்லையும், குமராபாளையத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர்லையும், நம்ம ஈரோட்டிலேருந்து பதினாலு கிலோமீட்டர் அளவுலையும் இருக்கக்கூடிய திருநானா கூடுதுறையில் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். இன்னைக்கு வாங்க நாம் போய் சாமி கும்பிட போகலாம். இப்போ நாம் இருக்கிற இடம் விநாயகர், தலைவிரிச்ச விநாயகரை வந்து நம்ம வணங்கிட்டு இப்போ நம்ம ஆலயத்துக்குள்ளே போக போகிறோம். இந்த ஆலயத்தில் நம்ம யாரை வணங்க போகிறோம் அப்படின்னா பன்னார்மொழி அம்மை, திருநாவுடையார் வேதநாயகி அம்மாவும் சங்கமேஸ்வரர் அவன் ஐயாவையும் இப்போ வணங்க நம்ம உள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். ஓம் நமச்சிவாய்.
Birthday to you.
Happy birthday Rohini.
Happy birthday to you.
Happy birthday. கை கொடு, கை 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 கொடு.
Wish you happy birthday to you Rohini.
Happy happy birthday Rohini.
இனிய அகவை திருநாள் வாழ்த்துக்கள் ரோகிணி.
அவன் கூட அவன் தானே கை கொடு. அவன்
அப்பதான் கை தான் கொடுக்கணும்.
கை கொடுத்தன்ற என்ன கொடுத்து
கேக் வெட்டு, இந்த பக்கம் கேக் வெட்டணும்.
நான் போட்டா கை கொடுக்கணும்.
ம் நீங்க எடுத்து
ಅದು ಕುಚ್ಚಿ ನೆತ್ತೇಡ
Happy birthday to you.
cut ಮಾಡು. Happy birthday to you Rohini.
ಎಳೆಯೋದು ಕುಯ್ಕಣೆ
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரோகிணி. இந்த வருஷம் குறும்பு பண்ணாம
பாப்பாய் கொடு, பாப்பாவுக்கு
ಪಾಪ ಆಯ್ತು ಕೊಡ್ಬೇಕು.
நல்லபடியா மென்மேலும் வளர வாழ்.
ಕೊಡ್ರು ಕೊಟ್ರು ಹಾಗೇನೋ ಅರ್ಧ
கட் ಮಾಡಿ, கட் ಮಾಡು.
ಅಯ್ಯ
கேக் கட் பண்ணி விட்டு,
ಪಕ್ಕನೆಲ್ಲ ಕೊಟ್ಟಿ
கேக் கட் பண்ணி ஊட்டணும். கிரீமியா ஊட்டுவாங்க.
ಕ್ರೀಮಿಂದ ಕೊಟ್ಲು ನಂಗೆ ಕಿತ್ತಕ ಕಟ್ ಮಾತಾ
இந்த பக்கம் தாத்தாவுக்கு வேணுமா கட் பண்ணி.
ಹೋಗಿ ಕೊಟ್ರ ಡ್ಯಾಡಿ ಕೊಟ್ಟು ಕ್ರೀಮ್ ತುಂಬ ಕೂಡದು.
ம், அதை ஊட்டி விடு ரெண்டு பேத்துக்கும். ஆயா கூட்டி விடு,
ಆಯಾ ಕೊಡು ಆಯಾ ಬೇಡ.
திருப்பி ஊட்டி விடு. திருச்சி உணுசா
ಎತ್ತಿನ ಎತ್ತಿನ ಎತ್ತಿನ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே
அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பிடிக்கலையா?